City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
துருக்கியின் அதிபர் எர்டோகன் மற்றும் முக்கிய தலைவர்களை குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்ததாக கூறப்படும் எலான் மஸ்கின் Grok செயற்கை நுண்ணறிவு சாட்பாட் தொழில்நுட்பத்திற்கு துருக்கி நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. எக்ஸ் சமூக வலைதளத்தில் செயல்படும் Grok எனும் சாட்பாட் எலான் மஸ்கின் XAI நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் மேம்படுத்தப்பட்ட இந்த சாட்பாட் துருக்கி நாட்டின் தலைவர்கள் அதிபர் எர்டோகன், அவரது மறைந்த தாயார் மற்றும் நாட்டின் நவீன கால தந்தையாக கருதப்படும் முஸ்தாபா கெமால் அடாடுர்க் ஆகியோரை குறித்து அவதூறு பதில்களை வழங்கியதாக புகார் எழுந்தது. இதையடுத்து சமூக ஒழுக்கம் மற்றும் அரசியல் நிலைத்தன்மையை பாதிக்கும் வகையில் செயல்படுவதாக கூறி அந்நாட்டின் இணைய சட்டத்தின் கீழ் அங்கார மக்கள் குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இன்று இந்த வழக்கை விசாரித்த துருக்கி குற்றவியல் நீதிமன்றம் மனுவை ஏற்று Grok தொழில்நுட்பத்துக்கு தடை விதிக்கும்படி துருக்கியின் தொலைத்தொடர்பு ஆணையத்துக்கு உத்தரவிட்டது. முன்னதாகவே Grok பல அரசியல் பதில்களில் சர்ச்சைக்குள்ளானதாகவும் துல்லியமற்ற தகவல்களை வழங்குவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது.